இல்லை, அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், அது எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் தான் நடக்குது. அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி சிம்ம ராசி சிம்ம லக்னம், இவங்க லைஃப்லலாம் பாருங்கள், நண்பனாக வர்றதும் ஒரே செட் ஆஃப் நட்சத்திரம் தான், ஒரே மாதிரியான நட்சத்திரம் தான். எதிரியாக வர்றதும் அவங்களே தான். இந்த ரோஹிணி நட்சத்திரம் பொய் சொல்லுச்சு அப்படின்னா கண்டே பிடிக்க முடியாது. ஸோ அதனால் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கிட்ட மட்டும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த சித்திரை பூரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் சேர்ந்துருச்சு லைஃப்பில், அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, இவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னாலே நல்லா அடிச்சுப்பாங்க, ஆனால் பிரிய மட்டும் மாட்டாங்க. கிருத்திகை பூரம் மூலம் ரேவதின்னு சொன்னீங்க இல்லையா, இவங்களுக்கு அந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, மிகப்பெரிய எதிரி, பரம எதிரி. பூச நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ட்ரிகர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேராசையை காமிச்சு ட்ரிகர் பண்ணுவாங்க. இன்றைய காலகட்டமே ராகுவின் காலகட்டம், பிரபஞ்சமே ராகுவால் தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு நபரை வந்து நம்ம ஒரு கட்டத்துல சந்திக்கிறோம். அவங்க வந்து நமக்கு நண்பனா இருக்காங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் அவங்க கூட நம்ம பழகிக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு கட்டத்துல அவங்க நம்ம நம்பிக்கைக்கு மாறா நமக்கு எதிராகவே மாறுறாங்க அப்படின்னும் போது நமக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். அப்படி ஒருவேளை நமக்கு முன்னாடியே அவங்க வந்து நமக்கு நண்பனா இருக்காங்க, அவங்க நம்பிக்கையாக தான் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து வாழ்க்கை முழுக்க நிம்மதியாக இருக்கலாம். அப்படி டிஎன்ஏ astrology யில் இப்படி தெரிஞ்சுக்க முடியுமா, நம்ம கூட பழகுறவங்க நம்பிக்கையாக தான் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம கூட இணைந்திருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் திரு Raghul சிங்காரவேல் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஸோ சென்ற நிகழ்ச்சி ரொம்ப நல்லாவே இருந்தது. நேர்களும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்மளுடைய கால்குலேஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால. So coming to the point என்னென்னா, நான் சொன்ன மாதிரி நண்பனோ எதிரியோ நம்ம கூட இருக்காங்க அப்படின்னா நமக்கு எப்படி அது தெரிஞ்சுக்க முடியுமா?
இல்லை, அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், அது எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் தான் நடக்குது இல்லையா?
சரி.
karma அப்படின்னு பார்க்கும்போது அதில் நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது.
ம்
நீங்கள் எந்த கர்மாவை எடுத்தாலும் அது சார்ந்த விஷயங்களில் நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது, அது உங்களால் தவிர்க்கவே முடியாது.
சரி
ஆனால் அதை எப்படி உங்கள் புத்தி கூர்மையால் நீங்கள் கையாண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுறீங்க, அதுக்கு jathagam உதவும், அதுக்கு மரபணு ஜோதிடம் உதவும்.
சரி. இப்போது நல்லது கெட்டது எல்லாமே வந்து கர்மாவின் அடிப்படையில் தான். ஸோ நம்ம பழகக்கூடிய நபர்களும் நல்லவங்களா எதிராக மாறுறதும் நம்மளுடைய கர்மா அடிப்படை தான்.
கட்டாயமா அதை தான் இப்போ இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
சரி, ஓகே. இது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்? இப்போ நீங்கள் டிஎன்ஏ astrology யில் அதை எப்படி நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுறீங்க?
இப்போ கர்மாவில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு விதமான கர்ம பதிவு இருக்கு இல்லையா? ஸோ ஒன் பை ஒன் நம்ம லைனாகவே பார்த்துருவோம். சூரியன்லேருந்து ராகு வரைக்கும் நம்ம லைனாகவே பார்த்துருவோம். கேதுக்கு கிடையாது, ஏன்னா கேது அப்படின்றவர் மோட்சக்காரகன் இல்லையா? ஸோ சூரியன்லேருந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம்.
இப்போ சூரியன்னா சிம்ம ராசி வரும் இல்லையா? இந்த சிம்ம ராசி நேர்களுக்கு இந்த நண்பனாக இருக்கக்கூடிய ராசிகள்னா என்ன, எதிரியாக இருக்கக்கூடிய ராசிகள்னா என்ன?
அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, சிம்ம ராசி, சிம்ம லக்னம். இவங்க லைஃப்லலாம் பாருங்கள், நண்பனாக வர்றதும் ஒரே செட் ஆஃப் நட்சத்திரம் தான், ஒரே மாதிரியான நட்சத்திரம் தான். எதிரியாக வர்றதும் அவங்களே தான். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரம் தான் திரும்ப திரும்ப இவங்க லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். அது நண்பனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப இதே நட்சத்திர காம்பினேஷனில் தான் வருவாங்க.
சரி, இப்போ இதில் வந்து நண்பனா எதிரியான்னு நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப சுலபம். இப்போ நம்ம வந்து இந்த செட் ஆஃப் நட்சத்திரக்காரர்கள் தான் நமக்கு நண்பனும் எதிரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். இப்போ நண்பனா இல்லையா, இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே நான் உன் எதிரின்னு சொல்லிட்டு யாருமே வந்து நம்ம கூட பழகிறது இல்லை. நமக்குன்னு நம்ம லைஃப்பில் பர்சனலாக யாரும் எதிரியுமே எதிரி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. ஆனால் நண்பன் அப்படின்ற ரூபத்தில் தான் எல்லாருமே வருவாங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கூடவே இருந்து தான் நம்மளை காலி பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா இன்றைய தேதியில் எதிரின்னு யாருமே கிடையாது, யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது இல்லையா? அப்படி பார்க்கும்போது நம்ம கூட பழகக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க அப்படின்னா ஆசை வார்த்தை காமிச்சு நம்ம தலையை தடவி சூப்பர்ப்பா நீ இதை பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு ஆப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஓ,
அவங்க யதார்த்தமாக ஒரு விஷயம் சொல்லி நீங்கள் அதை செஞ்சால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப ஆசை வார்த்தை காமிச்சு நீ தான் இதை பண்ண முடியும், உனக்கு இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது, நீ இதை பண்ணனா சூப்பராக வரும் அப்படின்ற மாதிரி உங்கள் தலையை தடவுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுனாலே நீங்கள் உஷாராயிடணும்னு அர்த்தம். அவங்க நெகட்டிவாக ஏதாவது சொன்னால் கூட சரி ஓகேன்னு எடுத்துக்கலாம். பட் ரொம்ப பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு அர்த்தம்.
அப்படி வச்சு நம்ம அனலைஸ் ஓகே.
அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அண்ட் ரெண்டாவது அவங்களோட இன்டென்ஷன் என்ன, எதன் காரணமாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்குள்ளவே நீங்கள் அனலைஸ் பண்ணணும். இந்த ராசி நட்சத்திரத்துக்கு மட்டும், அதாவது இந்த நண்பனாவோ இல்லை எதிரியாவோ வரக்கூடிய இந்த ராசி செட் ஆஃப் ராசி நட்சத்திரத்துக்கு மட்டும் அவங்க என்ன நோக்கத்துக்காக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம அலசி ஆராயணும்.
ஓகே, புரிஞ்சுது சார். இப்போ அடுத்ததாக நானே ஒரு கேள்வி கேட்குறேன். கடக ராசி, அடுத்தது பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, இவங்களுக்கெல்லாம் நண்பன்னா யாரு, எதிரின்னா யாரு?
இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் தான் நண்பனாகவும் இருப்பாங்க, எதிரியாகவும் இருப்பாங்க. அதிலும் இந்த ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் வந்து புதனினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள். இது கிருஷ்ணரோட நட்சத்திரம்.
நார்மலாக ஒருத்தன் பொய் சொன்னாலே சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. ஏன்னா அவங்க ரொம்ப வெகுளி, எல்லார்ட்டையும் உணர்வு ரீதியாக பழகக்கூடிய நபர்கள் சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள்.
சரி.
இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இவங்களாம் ரொம்ப உணர்வு ரீதியாக பழகக்கூடிய நபர்கள். இந்த ரோஹிணி நட்சத்திரம் பொய் சொல்லுச்சு அப்படின்னா கண்டே பிடிக்க முடியாது.
ம்.
ஸோ அதனால் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கிட்ட மட்டும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓ!
ஏன்னா அதில் கெட்டவன் பொய் சொல்லணும்னு நினச்சிட்டான்னா யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது.
ம். ஓ!
அவ்வளோ ஒரு கிரியேஷன் இருக்கும் அதில், அதுக்கு பின்னாடி அவ்வளோ உண்மை இருக்கும்.
ம். ஓ!
அந்த பொய்க்கு பின்னாடி நிறைய சின்ன சின்ன உண்மைகளை கோர்த்து சொல்லுவாங்க,
ம். ஓகே. அதனால நம்பும்படியா இருக்கும்.
நம்பும்படியாக இருக்கும் அந்த பொய். அதனால் ஈஸியாக ஏமாந்துருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். புரிஞ்சு சார். அடுத்ததா மிதுன ராசி, கன்னி ராசி, ரோகிணி, உத்திரம், பூராடம் நட்சத்திரங்கள்.
ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நண்பனாகவும் எதிரியாகவும் வரக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்கள்.
சரி.
இதில் ரேவதி அப்படின்ற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு நட்சத்திரம். இந்த புதனினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் ரோஹிணி, உத்திரம், பூராடத்துக்கு இந்த ரேவதி நட்சத்திரம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அவங்களுக்குள்ள ஒரு ஒரு கிளாஷ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஓ!
ஏன்னா இந்த புதனினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் எதை எடுத்தாலும் ரொம்ப டெக்னிக்கலாக பேசக்கூடிய ஒரு ஆள், ரொம்ப டீப்பாக பேசக்கூடிய ஒரு ஆள்.
சரி.
அவங்களுக்கு வந்து அவங்களோட அனலைஸ் பண்ணுற அந்த ஸ்கில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓ!
பட் ஆனால் இந்த ரேவதி நட்சத்திரம் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து எது எடுத்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, டீப்பாக உட்கார்ந்து அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய பொறுமை அப்படின்றது இருக்காது.
ம்ஹ்ம். இருக்காது.
இந்த ரெண்டு நட்சத்திரம் திருமணம் திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ பாருங்கள், அவங்களே நண்பன் அவங்களே எதிரி.
ம்ஹ்ம்.
ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் திருமண பொருத்தத்தில்.
அடுத்ததா துலாம் ராசி, ரிஷபம் ராசி, திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரங்கள்.
திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இவங்களுக்கு நண்பன் மற்றும் எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம்.
சரி.
இவங்க தான் நண்பனாகவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, எதிரியாகவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
சரி.
சுற்றி சுற்றி நல்லது பண்ணாலும் இவங்க தான் பண்ணணும், கெட்டது பண்ணாலும் இவங்க தான் பண்ணணும்.
ம். ஓ!
அதிலும் இந்த சித்திரை பூரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் சேர்ந்துருச்சு லைஃப்பில், அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, இவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னாலே நல்லா அடிச்சுப்பாங்க, ஆனால் பிரிய மட்டும் மாட்டாங்க.
ம். ம். Tom and Jerry.
Tom and Jerry couple மாதிரி இருப்பாங்க.
ஆ சொன்னீங்க. ம்.
அதிலும் நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சித்திரை நட்சத்திரம் சார்ந்த ஒரு பெண்ணும் இல்லை ஒரு பூர நட்சத்திரம் சார்ந்த ஒரு ஆணும் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க தள்ளி இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறாங்க.
சரி.
இப்போது ஹஸ்பண்ட் வந்து பெங்களூரில் வேலை செய்கிறாரு, ஒய்ஃப் சென்னையில் இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது ரெண்டு பேருக்கு நடுவில். எப்பயாவது தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள மேரிட் லைஃப் நல்லா இருக்குது.
சரி.
ஆனால் இந்த ஒரே வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, வீட்டையே ரெண்டாக்கிடுறாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கமெண்ட் தான் நமக்கு வருது.
சில பேர் சொல்லுவாங்க, தூரமா இருந்தா நல்லதுதான், பிரியாமையாச்சும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸோ இந்த ராசி நட்சத்திரம் தான் அது. jathagam த்தில் வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
அடுத்ததா மேஷ ராசி, விருச்சிக ராசி, கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி.
கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம்.
சரி.
இந்த செவ்வாயினுடைய கர்மாக்கு மட்டும் கிருத்திகை பூரம் மூலம் ரேவதின்னு சொன்னீங்க இல்லையா, இவங்களுக்கு அந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, மிகப்பெரிய எதிரி, பரம எதிரி. ஏன்னா இந்த செவ்வாய் அப்படின்னாலே ரொம்ப ஃபாஸ்ட்டு, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சனியினுடைய அவிட்ட நட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய கர்ம பதிவு. டெட் ஸ்லோவாக இருப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தந்தைக்கு இந்த மாதிரி ஒரு பையன், அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு பையன் பிறக்கிறான், அவன் வந்து எதை எடுத்தாலும் ரொம்ப டேக் it ஈஸியாக, லெத்தாஜிக்காக, ஸ்லோவாக பண்ணுறான்னா அவருக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள்.
சண்டை தான் நடக்கும்.
சண்டை தான் நடக்கும். ரெண்டாவது, இந்த அவிட்ட நட்சத்திரம் சார்ந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிசர்வ்டு, இன்ட்ரோவர்ட்டும் கூட.
சரி.
அதாவது சகஜமாக போய் வெளியே பழக மாட்டாங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் கூட இந்த தேதியில் இந்த நட்சத்திரத்தில் வெளியே போய் பழகி நான் பார்த்துருக்குறேன். ஆனால் ஆண்கள் ரொம்ப ரிசர்வ்டாக, யா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க.
ஓ, எல்லா இன்ட்ரோவர்ட்ஸும் இந்த நட்சத்திரத்துல தான் இருப்பாங்களா?
இன்ட்ரோவர்ட்ஸ் எல்லா இன்ட்ரோவர்ட்ஸும் எடுக்கும்போது புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், அந்த ரெண்டு புனர்பூசம் சுவாத்தியும் வந்துடும்.
சரி.
இதில் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதன் லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களை அப்சர்வ் பண்ணாலும் நீங்கள் இதை அப்சர்வ் பண்ணலாம். அதாவது ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க கட்டாயமாக.
நீங்க எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சப் ஃபார்ம்ல வச்சிருக்கீங்க. ஓகே சார், நல்லா இருந்தது. அடுத்ததா வந்து மகர ராசி, கும்ப ராசி, புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் நட்சத்திரங்கள்.
இவங்களுக்கு வந்து இவங்க யார்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கேர்ஃபுல்லாக இருக்கணும். ம்.
இதிலும் இந்த பூச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ட்ரிகர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேராசையை காமிச்சு ட்ரிகர் பண்ணுவாங்க.
ஓ.
நான் நிறைய இந்த சனியினுடைய கர்ம பதிவை நான் பார்த்துருக்குறேன். அதாவது புனர்பூசம், சுவாதி, அவிட்டம்னு சொன்னீங்க இல்லையா, பெருசாக வருமானம் இல்லாமல் சும்மா ஏதோ ஒரு ஜாபில் வந்து அப்படியே டைமை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு க்ரோத்துன்றது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்.
சரி. ஓகே.
அவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன் இந்த பூச நட்சத்திரத்துக்கிட்ட மாட்டி அடிபடுவாங்க.
ஓ.
ஏன்னா இந்த பூச நட்சத்திரம் கொடுக்குற ஐடியாலாம் எப்படி இருக்கும்னா, நீ வீட்டிலிருந்தே சம்பாதிக்கலாம், நீ வேலைக்கே போக வேணாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து நீ இவ்வளோ சம்பாரி அப்படின்ற மாதிரி இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்கீமில் மாட்டக்கூடிய நபர்கள் தான் இவங்க.
ம். ஓகே. இந்த எம்எல்எம் பண்றவங்க எல்லாம். ம்.
அதிலும் இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், பூச நட்சத்திரத்திட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
இல்லைனா அந்த பேராசை அப்படின்ற அந்த ஒரு மாய வலையில் விழுந்து இரையாவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், அடுத்ததா வந்து பூசம், விசாகம், சதயம் நட்சத்திரங்கள்.
இவங்களுக்கு நண்பன் மற்றும் எதிரி யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரங்க தான். அதிலும் இந்த ராகு மற்றும் சுக்கிரனோட கர்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டெட்லியான ஒரு காம்பினேஷன், சேரக்கூடாத ஒரு காம்பினேஷன்.
ஓகே.
ஏன்னா இன்றைய காலகட்டமே ராகுவின் காலகட்டம், பிரபஞ்சமே ராகுவால் தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு நிலை. இந்த ராகு மற்றும் சுக்கிரனோட கர்ம பதிவு மட்டும் என்றைக்குமே சேராமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் ம் ம்.
ஏன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா பேராசைக்கு காரகன்.
எந்த ஒரு விஷயம் ரேப்பிடாக வளருது, அளவுக்கு அதிகமாக இருக்குது, நம்ம ஆசையை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரேப்பிடாக எது இருக்கோ எது இருக்கோ அது வந்து ராகுவோட காரகத்துவத்தில் வரும். இந்த சைடு இச்சை, இச்சைக்கு காரகன் சுக்கிரன். ஸோ எப்போவுமே இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் இந்த பூசம் விசாகம் சதயம், திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரத்துக்கிட்ட ரொம்ப ரொம்ப அதி கவனமாக இருக்கணும்.
சொல்லுவாங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு. நன்மையோ தீமையோ அது நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் எல்லாமே நடக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய ஃபார்முலாவை நம்ம பர்சனலாக நம்மளுடைய லைஃப்பில் வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருது சார்.
நிச்சயமாக இப்போது நேயர்களுக்கு ஒரு டவுட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சார், அப்போது நண்பனாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, இதுக்குள்ளே தான் வருவாங்க, இதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லையான்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அண்டு இது கொஞ்சம் ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. உங்கள் லைஃப்பில் நீங்கள் உங்கள் jathagam த்தில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்கள் அவங்களோட jathagam த்திலையும் இதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய நபர்கள் அவங்களோட ராசி நட்சத்திரத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது சரியாக வரும். இதை வந்து டே டு டே லைஃப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்கள் லைஃப்க்கு இது பிரயோஜனமாக இருக்கும். சும்மா வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுட்டு டே டு டே லைஃப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நிறைய நன்மைகள் நடக்கும்.
ஏன்னா இந்த லைஃப்பில் நமக்கு இதுதான் ராசி, இந்த ராசியில் பிறந்துட்டோம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம், அது நம்ம என்னன்றது பேசிக் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா முக்கியம்.
நண்பனும் எதிரியும் ரொம்ப முக்கியம் இல்லை லைஃப்பில். அதை ஐடென்டிஃபை பண்ணுறது அதை விட ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளை தூக்கி விடுறதும் அவங்க தான், புல் பண்ணுறதும் அவங்களா தான் இருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். மிக்க நன்றி.
நன்றி.